அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ 10th 12th முடிச்சுட்டு நீங்கள் ஆர்மிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சரியான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான். ஓகேங்களா? ஸோ இதற்காக முப்படை பயிற்சி மையம் வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்படையினுடைய 3 பிரான்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? முப்படையினுடைய 3 பிரான்ச் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர், இந்த மூணுலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் ஆர்மிக்கான வந்து பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இந்தியன் ஆர்மிக்கு ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 17.5 to 21. ஓகேங்களா? அதாவது 17.5 வயசுலேருந்து 21 வயசுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ இந்தியன் ஆர்மிக்குள்ள நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஸோ அக்னிபாத் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்தியன் ஆர்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுற ஒரு போர்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 ARO அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை ARO, Coimbatore ARO, அதே மாதிரி திருச்சி ARO அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ARO அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஆர்மி ரெக்ரூட் ஆஃபீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? Army recruit office. இப்போ வேலூர் இந்த சைடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ரெக்ரூட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை ARO வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ரெக்ரூட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து திருச்சி ARO recruit பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ரெக்ரூட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ கோயம்புத்தூர் ARO வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட் இயரும் 1500 அக்னிபாத் ஸ்கீம்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கு எடுத்தாங்க மாணவர்களை. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா 1500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு AROல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 500 500 பேரா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுப்பாங்க. இப்போ திருச்சி, கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை ஏஆர்ஓக்கான பிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஓகேங்களா? உங்களுக்கு 2065 நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருகிறது. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 1500 vacancy வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் எப்படி கொண்டு போவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எவ்ரிடே மார்னிங் 5:30க்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ரோல் கால் அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ரோல் கால் அப்படின்னு மீன்ஸ் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோல் கால் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 6 to 8 AM வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இருக்கும் அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மணிக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ 10 to 1 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ் எடுப்பாங்க, ஜிகே எடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸ் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங் எடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 to 2 AM வந்து பார்த்தீங்கன்னா சரி 2 PM வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் பிரேக் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2 PM to 5 PM ஓகேங்களா, 2 to 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டெடி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மென்டார் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. காலையில் 10 to 1 நடத்தணும் இல்லைங்களா, அந்த நடத்தினதை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மென்டார் கேட்குற கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். அதுக்கடுத்து 5 o'clock மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ கிரவுண்டுக்கு போகணும். கிரவுண்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டின்னர் முடிச்சுட்டு ஸோ திருப்பி ரொட்டீன் மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 5:30 எழுந்திரிக்கணும். ஸோ ஃபிசிக்கல் கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டடி அவர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல். ஓகேங்களா? ஸோ வாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் யாரெல்லாம் மார்க் குறைவாக எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்பெஷல் கேர் வந்து கொடுத்து ஸோ நல்லா மார்க் எடுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைன் பண்ணுவோம். ஸோ இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் வந்து எதில் இருக்கும்? இங்கிலீஷில் இருக்கும். உங்கள் சார் எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நாங்கள் உங்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ ட்ரைன் பண்ணுறோம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோராக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ நாங்கள் பேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ ஸ்டார்ட் ஆகுது? டிசம்பர் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மாதம் வந்துடும். எக்ஸாம் உங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஏப்ரல் மாதம் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேவா? ஸோ அப்போது முப்படையில் எப்போ வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது? 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிலிட்டி. ஓகேவா? ஸோ எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியில் நிறைய நிறைய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முப்படை பயிற்சி மையத்தில் ஒரு 3 போஸ்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நாங்கள் ட்ரைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிடி, ஓகேங்களா, ஜென்ரல் டியூட்டி, அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேன் 8th, tradesman 10th. ஓகேங்களா? இதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மட்டும் இல்லாமல் வேற சில இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, டெக்னிக்கல் இருக்குது, இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் உங்களுக்கு சென்னை ஏஆர்ஓலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்ட ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இதில் எல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன படிச்சிருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட் என்ன, வெயிட் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இது லாஸ்ட் இயர் கொடுத்த நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? லாஸ்ட் இயர் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் முடிகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்ச் 22 வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர் 22 ஏப்ரல் 2024 வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? அந்த வருஷம் இந்த மீன்ஸ் நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி 2025 நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ பாருங்க, ஸோ ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து online computer based written examination. நீங்க இந்த எக்ஸாமை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத போறீங்க. நம்ம ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்போம், ஸோ எழுதிருப்போம் 2 மார்க்கு 5 மார்க்கு, அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியானதை தேர்ந்தெடுக்க, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்ல எழுதியிருப்போம். இங்கே அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியான 4 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அது முழுக்க முழுக்க நீங்கள் எப்படி எழுதுறீங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவீங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெக்ரூட்மெண்ட் ரேலி. ஓகேங்களா? ரெக்ரூட்மெண்ட் ரேலியில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்ப்போம். ஓகே? ஸோ அதுக்கடுத்து இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமுக்கு போகும்போது வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு போகணும் அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹால் டிக்கெட். ஓகேங்களா? ஹால் டிக்கெட் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். அதுவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? So candidates are to reach at the examination centre with colour print out of admit card. ஓகேங்களா? அட்மிட் கார்டுனா ஒன்றாவது ஹால் டிக்கெட், அதை நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு போகணும். ஓகேங்களா? So the candidate should carry his Aadhaar card. Aadhaar கார்டுனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வந்து எக்ஸாமுக்கும் கொண்டு போகணும், ஃபிசிக்கலுக்கும் கொண்டு போகணும், மெடிக்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகணும். ஓகேங்களா? ஃபேஸ் 1 ஃபேஸ் 2னா என்னது? ஃபேஸ் 1னா என்னது? எக்ஸாம். ஃபேஸ் 2னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேலி, அதுக்கடுத்து மெடிக்கல் டெஸ்ட். இது மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து ஆன்லைனில் எந்த இதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து joinindianarmy.nic.in அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வயசு எவ்வளோ இருக்கணும், 17 to 21 வயசுக்குள்ள இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் 10th, அதாவது 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? எதுக்கு? ஜிடிக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓவராலாக நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும் அப்படின்னா வந்து 45% எடுத்திருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லும் வந்து பார்த்தீங்கன்னா 33% எடுத்திருந்தா நீங்கள் என்னன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். அப்படி இல்லை சார், எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு போடுறாங்க, மார்க் இல்லாமல் கிரேடு போடுறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருந்தா நீங்க என்னன்னா இந்த ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். அதே மாதிரி இந்த ஜிடியில ஒரு ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so light motor vehicle driving licence நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஜிடிக்கு 10th முடிச்சிருக்கணும், 45% மார்க் எடுத்திருக்கணும் ஓவராலா.
ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல 33% மார்க் எடுத்துக்கணும். ஓகேவா? ஓவராலாக 45%, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 33%. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதே கிரேடு இருந்தால் டி கிரேடு நீங்கள் எடுத்துருக்கணும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 45% எடுத்துருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஸோ டெக்னிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஏஜ் வந்து 17 to 21 தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? +2ல சயின்ஸ், ஓகேங்களா? சயின்ஸ்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, ஓகேங்களா? பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எடுத்திருக்கணும். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இங்கிலீஷ் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 50% மார்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ 50% மார்க்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னா வந்து 40% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கணும். ஓகேவா? ஓவராலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12th வந்து 600 அப்படின்னா நீங்கள் 300 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். அதே ஒவ்வொரு இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ +2ல science physics chemistry maths English அப்படி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா +2ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து physics chemistry maths English so ஏதாவது ஒரு போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்கணும். இது சப்போஸ் நமக்கு ஸ்டேட் போர்டு இல்லாமல் இந்த NIOS board, IIT course இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10th முடிச்சுட்டு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து டேரெக்டாக டிப்ளமோ ஜாயின் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ டிப்ளமோ ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க கூட என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 years of tech training from IIT. ஓகேங்களா? 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் என்ன அப்படின்னா வந்து ஸோ எலிஜிபிள். இந்த டெக்னிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெக்கானிக் டீசல், எலக்ட்ரானிக் மேக், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. எதுக்கு? டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து so Agniveer office assistant or store keeper, இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 17 to 21 வயசு தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து +2 முடிச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒன்று வச்சிருக்கணும். ஓகேங்களா? ஏதாவது நீங்கள் வந்து எந்த குரூப் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சிருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 60% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கணும். டோட்டலாகவே 60% மார்க்கு. ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 50%, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 50% மார்க் எடுத்துக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து so securing 50% in English, maths, accounts, book keeping in class 12 is mandatory. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷோ மேக்ஸோ அக்கௌண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 50% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா வந்து கம்பல்சரி எடுத்துருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து Agniveer office assistant or store கீப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன். அதுக்கடுத்து ஸோ அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th pass. ஓகேங்களா? இவங்களுக்கும் வயசு வந்து பார்த்தீங்கன்னா 17 to 21. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10th pass பண்ணியிருந்தா போதுமானது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் அவங்க கொடுக்க கிடையாது. ஓகேவா? 10th pass பண்ணியிருந்தா போதும்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சதவீதம் எடுத்துக்கணும் மார்க் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வந்து 33% மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேன்லேயே இன்னொரு வகை இருக்கு. என்னதுன்னா எயித்து பாஸ். எயித்து பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் எவ்வளோ அப்படின்னா சேம் 17.5 வயசு டு 21 வயசு. ஓகேங்களா? இதில் எயித்து சிம்பிளாக நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தா போதும். பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கல. ஆனால் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 33% மார்க் வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா எடுத்துக்கணும். ஓகேவா? சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா எயித்துக்கெல்லாம் மார்க் ஷீட் கொடுக்க மாட்டாங்களே, எப்படி சார் மார்க் ஷீட் வாங்குறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டென்த்துக்கு உங்களுக்கு மார்க் ஷீட் இருக்கும். ஆனால் எயித்துக்கு உங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அப்போ அக்னி பாத்துல இத்தனை போஸ்ட்டுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெக்ரூட் பண்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்னது அக்னிவீர் ஜெனரல் டியூட்டி, அதுக்கடுத்து அக்னிவீர் டெக்னிக்கல், அதுக்கடுத்து அக்னிவீர் வந்து பார்த்தீங்கன்னா office assistant or store keeper, அதுக்கடுத்து அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் 10th pass, அதுக்கப்புறமா அக்னிவீர் ட்ரேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா 8th pass அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சார் நான் இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா 10th exam முடிச்சேன். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே பாஸ் பண்ணியிருப்பீங்க, இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அரியர் எழுதிருப்பீங்க, அதுக்கான ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க. நாங்கெல்லாம் எலிஜிபிளா? +2 வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபெயில் ஆகிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிருக்கேன், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன், நான்லாம் எலிஜிபிளா அப்படின்னா வந்து கண்டிப்பாக எலிஜிபிள். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து எலிஜிபிள் ஆயிடுவீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமுக்கு நீங்க என்னது எலிஜிபிள். நீங்க செகண்ட் ஸ்டேஜ் மெடிக்கலுக்கு நீங்க சாரி பிசிக்கலுக்கு போவீங்க பாத்தீங்களா, ரேலிக்கு போவீங்க பாத்தீங்களா, அப்போ உங்களுடைய பாஸ் பண்ண சர்டிபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதாவது so candidates who have appeared in class 10th and class 12 board exam are waiting declaration of results are also eligible to apply provided they fulfill all other என்னது அந்த கிரைட்டீரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய ஒரிஜினல் மார்க் ஷீட்டை எப்போ ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து phase 2 of the recruitment process. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேலிக்கு போகும்போது நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுடைய பாஸ் பண்ண ஒரிஜினல் மார்க் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போகணும். ஓகேவா? ஸோ அப்போ ஸோ எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அட்டன் பண்ணலாம். 10th 12th so arrear எழுதிட்டு வெயிட் பண்ணுறவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 8th pass ஆன ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so 8th pass student should bring 8th class mark sheet counter signed by the block education officer or district education officer. ஓகேங்களா? ஸோ பிஇஓ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஹெச்எம் கிட்ட போனோம் அப்படின்னா வந்து அவங்களே வந்து சொல்லுவாங்க 8th இந்த மார்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைன் பண்ணுவாங்க. யார் அவரு? பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். இவங்க சைன் பண்ணதை வச்சு தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து 8th ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணணும். ஓகேவா?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 166 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து GD, tradesman, 10th tradesman 8th இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 166 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 165 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஸ்டோர் கீப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது அப்படின்னா வந்து 162 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. ஓகேங்களா? அதே மாதிரி செஸ்ட் நார்மலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 77 சென்டிமீட்டர். அதே நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும். சப்போஸ் நான் ஹைட் இல்லை சார், நான் இந்தியன் ஆர்மிக்கு எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ 166 ஹைட், 166 சென்டிமீட்டர் நீங்கள் ஹைட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்னது அப்படின்னா வந்து அக்னிவீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? எதுக்கு? ஜிடிக்கு, ட்ரேட்ஸ்மேனுக்கு. ஓகேவா? இதே டெக்னிக்கல் அப்படின்னா வந்து 165, ஸ்டோர் கீப்பருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 162. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎம்ஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஹைட்டு வெயிட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரேலிக்கு போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணுவாங்க. பிஎம்ஐனா பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஸோ ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு எவ்வளோ இருக்காருன்னா 160க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் எலிஜிபிள் கிடையாது. 165 இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 165 அவரோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 49 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பா அவர் இருக்கணும். ஓகே, புரியுதுங்களா? ஸோ அதுக்கு மேல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எலிஜிபிள் கிடையவே கிடையாது. ஓகேவா? அதே 167 இருந்தா 50.2. ஓகேங்களா? 50 kg 200 gram வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 170 சென்டிமீட்டர் இருக்காரு அப்படின்னா வந்து 52 கிலோ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலி உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட் எப்படி நடக்கும், மெடிக்கல் டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஹைட்டு 165, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஐ இருக்கணும், ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். அதுக்கான இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சார் எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மி, அதே மாதிரி இப்போ கரண்ட்ல ஆர்மியில் இருக்காரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, எங்களுக்கெல்லாம் மார்க் இருக்கா அப்படின்னா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. ஓகேங்களா? Son of serviceman, son of ex serviceman, son of war widow. War widow அப்படின்னா ஒன்றும் கிடையாது, வார்ல இறந்துருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல மார்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஜிடிக்கு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஸ்டோர் கீப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே மாதிரி டெக்னிக்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ட்ரேட்ஸ்மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, எக்ஸ் சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க எல்லா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து 20 மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ஸ்போர்ட்ஸ்ல நீங்க இருந்திருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன இந்தியாவுக்காக இன்டர்நேஷனல் லெவலில் நீங்க ரெப்ரசென்ட் பண்ணீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து 20 மார்க் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் லெவல், ஸ்டேட் லெவலில் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு 15 மார்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு 15 மார்க்கு, டெக்னிக்கலுக்கு 15 மார்க், ட்ரேட்ஸ்மேனுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து 15 மார்க். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து காலேஜ் யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து யூனிவர்சிட்டி சாம்பியனா வந்து பாத்தீங்கன்னா வந்து இருந்திருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து 10 10 மார்க் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து கேலோ இந்தியா கேம்ஸ், இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேம்ஸ். அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 10 10 மார்க் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இது பண்ணி நீங்க ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து 5 5 மார்க் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து so represented state school team in events organised by All India School Games Federation. All India School Games வச்ச இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 5 5 மார்க் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மார்க் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா வந்து ஸோ கொடுக்க மாட்டாங்க. ஓகே சார், அடுத்து சார் நான் என்சிசி வச்சிருக்கேன், எனக்கு மார்க் இருக்கான்னா அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மார்க் இருக்கு. ஓகே, ஸோ என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து ஜிடிக்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 மார்க், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு எவ்வளவு மார்க்னா 5 மார்க், டெக்னிக்கலுக்கு எவ்வளவு மார்க்னா 5 மார்க், ட்ரேட்ஸ்மேனுக்கு எவ்வளவு மார்க்னா வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க். இதே என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் அப்படின்னா வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் எவ்வளவு மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 மார்க். இதே என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிடிக்கு 20 மார்க், ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு 15 மார்க், டெக்னிக்கலுக்கு 15 மார்க், ட்ரேட்ஸ்மேனுக்கு எவ்வளவு மார்க்னா 15 மார்க். இதே என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருந்து ரிபப்ளிக் பரேடு, ஓகேங்களா, குடியரசு தின பரேட்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு மார்க் அப்படின்னா வந்து ஜிடிக்கு 25 மார்க், மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 20 20 மார்க் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அடிஷ்னலா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்க, இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அடிஷ்னல் மார்க். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஈஸியா வேலை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அதிகம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கான சேலரியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் தான். 4 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு சிலரை பர்மனன்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து வெளியே அனுப்பிடுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வருஷம் ஒவ்வொரு மாசமும் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 சேலரி வாங்குவீங்க. ஆனா உங்களுடைய பிடித்தம் போக மீதி உங்களுக்கு கைக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா வந்து 21,000 வரும். ரெண்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது வருஷத்துல 33,000 சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும்.
உங்களுக்கு பிடித்தம் போக மீதி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,100. ஓகேங்களா? மூணாவது வருஷம் உங்களுடைய சேலரி எவ்வளோனா 36,500. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடித்தம் போக உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா 25,550 வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நாலாவது வருஷம் உங்களுக்கு சேலரி எவ்வளோனா 40,000. பிடித்தம் போக வந்து பார்த்தீங்கன்னா மீதி எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 28,000. ஓகேங்களா? இந்த பிடிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளியே வரும்போது உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் சப்போஸ் 20 வயசுல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 24 வயசுல நீங்கள் வெளியே வரும்போது 10 லட்சம் உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது இல்லாமல் இந்த சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாதம் மாதம் உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சேலரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கல். ஓகேவா? ஸோ ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஃபிசிக்கல் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே குரூப் 1 குரூப் 2 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரேலி சைட்டில் ஸோ 1.6 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ள நீங்க வந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எக்ஸலண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? எக்ஸலண்ட். ஸோ அதே மாதிரி அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து புல்லப்ஸ். ஓகேங்களா? இப்படி பிடிச்சி எடுப்பாங்க இல்லையா? புல்லப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா வந்து ஸோ 10 வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கணும். இப்படி எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த டைம்குள்ள வந்தீங்கன்னா எவ்வளோ மார்க்னா 60 மார்க்கு. இந்த புல்லப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படின்னா வந்து 40 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸலண்ட்டுக்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 நிமிஷம் 31 செகண்ட்ல இருந்து 5 நிமிஷம் 45 செகண்டுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா வந்து குட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னா வந்து 48 மார்க். அதே மாதிரி புல்லப்ஸ் எவ்வளோ எடுக்கணும்னா 9 எடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 33 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸலண்ட் அப்படின்னா வந்து உங்களுக்கு மார்க் எவ்வளோ அப்படின்னா வந்து 60 40. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட் அப்படின்னா 48 33 தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் என்ன பண்ணுவாங்க பிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் போட போறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கன்ஃபார்ம் ஆகும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி எக்ஸலண்ட் அடிக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் முடியும். அதே மாதிரி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் இருக்கும். ஓகேங்களா? 9 ஃபீட் டிச்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொல்ல மாதிரி தூங்கிட்டு வச்சிருப்பாங்க. அதை நீங்க என்ன பண்ணணும்னா தாண்டணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிக்ஸாக் பேலன்ஸ். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ குவாலிஃபைங் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வச்சிருக்காங்க. இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா வந்து மெடிக்கல் டெஸ்ட். மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்ச உடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அடாப்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடாப்டபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருஷம் தான் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ சேர்த்தாங்க. அடாப்டபிலிட்டி டெஸ்ட்னா ஒன்றும் கிடையாதுங்க. எங்கே உங்களை அனுப்புனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அடாப்ட் ஆக முடியுமா அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டபிலிட்டி டெஸ்ட். அதுக்கு சில கொஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கேட்டு கொடுத்து அந்த சுச்சுவேஷன்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு பின்னாடி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா போடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குவாலிஃபிகேஷன். அப்போது யாருக்கு எவ்வளோ ஏஜ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். இப்போ முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேம்பஸ்ல என்ன சொன்னேன், ஸோ ஜிடி ட்ரேட்ஸ்மேன் 10th tradesman 8த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ ட்ரேட்ஸ்மேனுக்கும் அதே மாதிரி ஜிடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஓகேவா?
ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜிடி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னா வந்து 4 சப்ஜெக்ட் இருக்கும். என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிகே 15 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மார்க். எத்தனை மார்க்? ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 மார்க், 30 மார்க் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், டோட்டலாக எவ்வளோ மார்க் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 30 மார்க் கிடைக்கும். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15 கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், டோட்டலாக எவ்வளோ மார்க் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 30 மார்க் கிடைக்கும். ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரி மொத்தமாக 5 கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 10 மார்க். ஓகேவா? அப்போ 100 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்னா வந்து எக்ஸாம் நடக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ எடுத்தால் பாஸ் மார்க் அப்படின்னா வந்து 35க்கு மேலே எடுத்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாஸ் மார்க். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிடிக்கு. ஓகேவா? அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கலுக்கு 100 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரிட்டனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்கு 100 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா 10th same தான். GK 15, reasoning 5, general science 15, maths வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 100 மார்க்கு. இதில் நீங்கள் எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படின்னா 32 எடுத்தால் பாஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரேட்ஸ்மேன் 8th வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, ரீசனிங், சயின்ஸ், மேக்ஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஓகேவா? இதில் நீங்கள் எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 32 எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஸ். ஓகேங்களா? அதற்கான சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஜிகேக்கு என்னென்ன சிலபஸ். ஓகேவா? ஸோ ஜிகேல வந்து எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். இதில் ஜிகேல. ஓகேவா? நம்ம ஸ்கூல் டேஸ்ல வந்து சோஷியல் சயின்ஸ் படிச்சிருப்போம் இல்லையா? வரலாறு, புவியியல், குடிமியல், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் படிச்சிருப்போம்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜிகே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ யார் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருக்காங்க, யார் துணை குடியரசுத் தலைவராக இருக்காங்க, யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமராக இருக்கிறாங்க, யார் வந்து சபாநாயகராக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இதில் வந்து கேட்பாங்க. ஸ்போர்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி எந்த ஸ்போர்ட்ஸு, சானியா மிர்சா எந்த ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாகவும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கடுத்து சயின்ஸ் அப்படின் போது ஒன்றும் கிடையாதுங்க. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th லெவலில் நீங்கள் நல்லா படிச்சிருந்தா போதுமானது. நீங்கள் சயின்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அதுக்கடுத்து மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஸ்கூல் டேஸில் படிச்சது தான். ஓகேங்களா? நேரம் மற்றும் வேலை, தனி வட்டி, கூட்டு வட்டி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அளவியலில் படிச்சிருப்போம் இல்லையா? அளவியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கோணவியல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. அதை வந்து மேக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஜிக்கல் ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியானது தான். ஓகேவா? அதுவே கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்குள்ள ஒரு பையன் எப்படி யோசிப்போனோ அந்த ஸ்டாண்டர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை கரெக்டாக இந்த PDF மட்டும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கீழே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஸோ இப்போ இருந்து நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிங்க அப்படின்னா வந்து படிக்கவும் ஆரம்பிங்க. சைட் பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஆர்மியில் நீங்கள் என்ன ஆகலாம்னா வந்து செலக்ட் ஆகலாம். ஓகேவா? ஸோ அப்போ பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? முப்படையில் வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாரும் நல்லா படிங்க. So all the best. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.